இன்றைய அடுத்த செய்தியாக, கடந்த மாதம் மார்ச் 6ஆம் தேதி டாஸ்மாகோட தலைமையகத்தில் அப்புறம் குடோன்லலாம் இடி ரைடு பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு அவர்கள் இடியிலேருந்து வந்த அறிக்கை என்னன்னா, சுமார் ஒரு 1000 கோடி முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு டிரான்ஸ்ஃபரில், அப்புறம் வந்து டெண்டர் எடுத்து அந்த சரக்கு கொள்வனவு பண்ணுறதுல இதிலெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வெளிவந்தது. இப்போ இடி வந்து அந்த இயக்குனர், மேலாண் இயக்குனர் விஷாகன் ஐஏஎஸ் அவரையுமே இடி வந்து வளையத்தில் கொண்டு வந்து அவரிடம் வந்து கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் வீட்டு வாசலில் சேட் பண்ண அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் அது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானது. நீங்கள் சொன்னது மாதிரி இடி ரைடு நடந்தது. இடி தாளமுத்து நடராசன் மொழிப்போர் தியாகிகள் பெயரில் இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கில் அங்கே தான் அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர், அங்கேயே போய் ரைடு பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம அப்பொழுதே சொல்லியிருந்தோம். ஒரு அரசு அலுவலகத்திலே இடி ரைடு போன பிறகு இந்த அரசின் மீது மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் ஏற்படுத்தும், இதுக்கு அரசு வந்து என்ன விளக்கம் சொல்லப்போகிறது என்று தெரியவில்லை அப்படின்னு கேட்டிருந்தோம். முன்பு இருந்த வந்து சீஃப் செக்ரட்டரி அவர் ஆஃபீஸில் ரெய்டு நடந்த பொழுது இந்த அரசு கேடுகெட்ட அரசு, இது வந்து உடனே வீட்டுக்கு போகணுன்னு எதிர்க்கட்சியாக இருந்த ஸ்டாலின் அப்பொழுது ட்விட்டர் பதிவெல்லாம் போட்டார். ஆனால் இதற்குறித்து கேள்வி கேட்கும் பொழுது பழிவாங்குகிறது மத்திய அரசு இடியை வந்து, அதுவும் வந்து பாஜகவுடைய ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமா அப்படின்லாம் அவங்க பேசியிருந்தெல்லாம் பார்க்குறோம். இந்த 1000 கோடி ஊழல் குறித்து இந்த இடி ரெய்டு வந்த பிறகு குறிப்பாக அந்த அலுவலகத்தில் ரெய்டு வந்த உடனே சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, காமெடியாக. ஆரம்ப கட்டத்தில் வழக்கு போடும் பொழுது நீங்கள் வந்து எப்படி இப்படி அத்துமீறி நுழைஞ்சு இப்படியெல்லாம் பண்ணினா இன்னும் அந்த பெண் அதிகாரிகளையெல்லாம் நீங்கள் ரொம்ப துன்புறுத்திருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு இனிஷியல் அப்சர்வேஷன் கோர்ட்டு சொன்னது. பிறகு இடி வந்து நாங்கள் என்ன பண்ணோங்கிறத உங்களுக்கு எல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி காட்சிகள்லாம் கொடுத்தாங்க. அப்பொழுது பெண் அதிகாரிகளை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அவங்க வந்து தொடர்புனா வேறு விஷயங்கள் வெளியில் கசிந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மொபைல் மட்டும் வாங்கி வச்சுருந்தாங்களே தவிர அவங்கள பாத்ரூம் போகல, டாய்லெட் போகல, என்னென்னமோலாம் பேசியிருந்தாங்க. பிறகு இதை விசாரித்த 2 நீதிபதிகளும் நாங்கள் இதுலேருந்து விலகுறோம் அப்படின்னாங்க. நம்ம அப்பயே கூட ShreeTV செய்திகள் சிந்தனையில் பேசியிருக்கோம். திமுக ஆட்சியில் வந்து பல வழக்குகளில் திடீர் திடீர்னு நீதிபதிகள் விலகுகிறதுங்கிறது ஒரு ஃபேஷனாக இருக்குது. கிட்டத்தட்ட 6 கேஸில் நீதிபதிகள் விலகுனதுங்கிறத நம்ம பட்டியல் படித்தோம். அதே போல் இந்த வழக்குலையும் அவங்க விலகுனாங்க.
விலகிய பிறகு ஒன்றுன்னா, இந்த கேஸை நாங்கள் வேறு மாநிலத்துக்கு எடுத்துகிட்டு போய் விசாரிக்கணும்னாங்க. அதற்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. பிறகு உச்சநீதிமன்றம் போகிறதுக்கான ஏற்பாடு இருந்தது. நீங்கள் அங்கே போவீங்களா அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் அதற்கு கொண்டு மீண்டும் நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கே போங்க அப்படிங்கிறப்ப உயர்நீதிமன்றம் ஒரு அப்சர்வேஷன் சொன்னது என்னென்னா, விசாரணையை முடக்குவதற்கு பெண் அதிகாரிகளை கேடயமாக பயன்படுத்துகிறீர்களான ஒரு மோசமான ஒரு குற்றச்சாட்டை இந்த அரசின் மீது. இந்த அரசு அதை பற்றிலாம் எவ்வளவோ வழக்கு, எவ்வளவோ அப்சர்வேஷன் அப்படின்னு அதெல்லாம் தொடச்சி தூரம் போட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தது. இப்பொழுது அடுத்த கட்டமாக, ஏன்னா பல திமுக ஆதரவு ஊடகங்கள் தான் தமிழகத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த டாஸ்மாக் ஊழலை குறித்து எந்த ஒரு ஊடகமும் மிகப்பெரிய அளவிலே பேசலை. ஒரு சில யூடியூப் மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவும் பேசலை. ஆனால் இடி அப்பொழுதே சொல்லுது, எங்களுக்கு பல தாஸ்தாவேஜிகள் எங்கள்கிட்ட இருக்குது, சப்சிக்வெண்ட்டாக பல விசாரணைகள் நாங்கள் செய்வோம், ரெய்டு பண்ணுவோம்னு அப்போலேருந்தே அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அதன் தொடக்கமாகத்தான், அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது இந்த ரெய்டெல்லாம் நடந்திருக்குங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த விசாகன் வருது. ஏற்கனவே அவர் குறித்து ஒரு சில செய்தித்தாள்லையும் நாளிதழ்லையும் வந்தது, ப்ளஸ் வார இதழெல்லாம் வந்தது. என்னென்னா, நான் அப்பயே கையை காட்டி விட்டுருவேன், எனக்கும் இதில் நான் பல முறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் என்ன பலிகடா ஆக்குறீங்க அப்படின்லாம் அவர் வந்து பேசிக்கிட்டு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அந்த ப்ளம் போஸ்ட்டு, ஒருத்தர் அந்த ப்ளம் போஸ்ட்டில் எதுக்கு உட்கார வைக்கிறாங்கங்கிறது அந்த அதிகாரிக்கு தெரியாதா? எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ விற்றுக்கிட்டு இருக்கு? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பார் ஏலம் எடுக்கிறது இப்போ வந்து வெளிப்படைத்தன்மையோடு நடத்தணும் அப்படிங்கிறப்ப, வெளிப்படைத்தன்மையோடு நடத்தப்பட்டால் பாதிக்கப்பட போகிறது திமுக காரர்கள். ஏற்கனவே கரூர் கம்பெனி அது ஒரு நேரத்தில் கோலச்சு இருந்தது. உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப சொன்ன பிறகு வேறு வழி இல்லாமல் செந்தில் பாலாஜியை அந்த இதுலேருந்து நிற்கிறாங்க. அது வேற ஒரு கேஸாக இருந்தால் கூட அவர் தான் வந்து முழுசாக ஆளுமை செலுத்திக்கிட்டு இருந்தார், கப்பம் சரியாக கட்டி கொண்டு இருந்தார்லாம் பல பேச்சுக்கள்லாம் இருந்ததுங்கிறப்பறம் அவர் இருக்கிற தைரியத்தில் தான் கரூர் கம்பெனி ஆட்டம் போட்டது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த வெளிப்படைத்தன்மையோட பார் ஏலம் நடந்ததுன்னா திமுகவினர் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு டெய்லி நீங்கள் யார்கிட்ட எந்த சரக்கை எப்பொழுது அதிகமாக கொள்முதல் செய்யப்பட வேண்டும், எந்த கம்பெனி இதை வாங்கணும், என்ன ரேட்டு, இதெல்லாம் கூட வாட்ஸ்அப் சேட்டில் மற்ற மற்ற விஷயங்களை சொல்வதற்கு பகிர்வதற்கு அதிகாரம் செல்வதற்காக ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் ரத்தீஷ் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஊடகத்தில் இன்னும் நாளைக்கே நம்ம மேலே கேஸ் போட்டுறக்கூடாது, ஏன்னா செய்தித்தாளில் வந்திருக்கிறத நம்ம பேசுகிறோம்.
ஓகே,
உதயநிதி வந்து அறிவிக்கப்பட்ட மாநிலத்தின் துணை முதல்வர், அறிவிக்கப்படாத இணை முதல்வர் ரத்தீஷ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவர் தான் வந்து பல விஷயங்களை வந்து அதிகாரிகளோடு பேசக்கூடிய அளவுக்கு இருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ திடீர் பணக்காரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் யாருன்னா ஆகாஷ் அப்படின்னு.
ஆகாஷ் பாஸ்கரன்.
அவர் வந்து திடீரென்று ஒரே நேரத்தில் பெரிய ஹீரோக்களை எல்லாம் வைத்துட்டு படம் பண்ணுறாராம். ஏவிஎம் பார்த்துருக்குறோம், பல ஆஸ்கார் ரவிச்சந்திரன் அவங்களுடைய ஃபிலிம்ஸ் பார்த்துருக்குறோம், ஏஎம் ரத்னம், இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரொடியூசர்லாம் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் அதுக்கப்புறம் சீரியலுக்கு அளவுக்கு வந்துட்டு கடைசியில் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், இப்போ நம்மளாலலாம் படம் இது பண்ண முடியாது, ஹீரோக்கு சம்பளமும் கொடுக்க முடியாது, அது டிஸ்ட்ரிபியூஷனில் ஒரு சில கம்பெனி கையில் தான் இருக்குது தேட்டரு, அதனால் எந்த படத்தையும் வெளியிட மாட்டாங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இவர் வந்த உடனே ஒரு 6 மாதத்துலேயே 5 படங்களை எல்லாம் பண்ணுறாரு. எப்படி இவருக்கு இவ்வளோ பணம் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அப்புறம் அவர் யார் அந்த ஆகாஷ் அப்படிங்கிறப்ப கடைசியில் வந்து அது சித்தரஞ்சன் சாலை பக்கத்தில் வந்து நிற்கிது. என்னென்னா உங்களுக்கு தெரியும், கலைஞருக்கு முதல் மகனாக இருந்தவர் மூக்கமுத்து. மூக்கமுத்துடைய மகள் தான் தேன்மொழி. தேன்மொழி வந்து யாருன்னா கெவின் கேர், கடலூரில் கெவின் கேர். உங்களுக்கு சிக் ஷாம்பு அப்படின்னு சொன்னால் தெரியும். ஆனால் இப்போ கெவின் கேரில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வருது. ஏன்னா பால் உள்பட இப்போ போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு பை ப்ராடக்ட்ஸும் நிறைய, டைரி தனியார் பல செக்மெண்ட் இருக்குது. பெரிய லெவலில் அது வளர்ந்துருக்கு கெவின் கேர்னு. அவங்கள தான் திருமணம் செஞ்சாங்க. அவங்களுடைய இரண்டாவது மகளை திருமணம் செய்திருக்கிறவர் தான் இந்த ஆகாஷ் அப்படிங்கிறவர். அந்த திருமணத்திற்கு முதல்வர் குடும்பமே போய் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணது. அதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே இருக்கும். இப்போ அந்த ஆகாஷ் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களை, அதுதான் டான் பிக்சர்ஸ், அங்கெல்லாம் ரைடு பண்ணுறாங்க அப்படிங்கிறப்பவே இது யார் மீது அடுத்தது வரும் அப்படிங்கிறது உள்பட இப்பொழுது பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ஏற்கனவே உதயநிதிக்கு மிகவும் வேண்டப்பட்டவர், ஊடகங்களில் யூடியூப்லாம் பல பேர் பேசின அந்த விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நபருடைய தாத்தா அவர் வந்து கருணாநிதி காலத்திலிருந்தே திமுக இருக்கார். அவரை போய் இன்னைக்கு நலம் விசாரித்து அதை வந்து ட்விட்டர்லேயே பதிவு போட்டிருக்கார். அண்ணா நகரில் இருக்கக்கூடியது அந்த குடும்பத்தோடு நான் இருக்கிறேன்னு சொல்கிறதுக்காக போகிறாரா என்னன்னு தெரில. ஏன்னா இது போல் மிகவும் நெருக்கமான ஒருத்தவங்க வீட்டில் ரைடு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னது ஞாபகம் வருது. அவர் பேசின அந்த ஆடியோ மெசேஜ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ நம்ம ஏதோ ஒரு சில இடத்துல தான் இந்த பணம் எங்கே புழங்குனுச்சுன்னு பார்த்தோம். இது அடுத்த கிளை பரப்பி வெவ்வேறு இடத்துலையும் இது பெரிய லெவலில் இவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. போக போக தான் தெரியும் இந்த விசாரணை என்ன ஆக போகிறதுன்னு. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, இடி பல ரெய்டுகள் செய்கிறது, நீங்கள் கோர்ட்டில் கேஸெல்லாம் போடுறீங்க, அதற்கான முடிவாக என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு. இப்போ செந்தில் பாலாஜி வேற ஒரு கேஸில் வந்து இப்பொழுது பதவி இழந்திருக்கிறார், அவ்வளோதான்.
குற்றம்
குற்றம் நிறைந்து அவளை உள்ளத்தள்ள வைக்கக்கூடியதுக்கு என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான். செந்தில் பாலாஜி எப்படி ஒரு மிகப்பெரிய தியாகியாக உருவெடுத்தாரோ, அதே போல் இந்த ரைடுக்கு பிறகு யார் தியாகியாக உருவெடுக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. விசாகனுடைய கதை என்ன ஆகப் போகிறது? அவர் ஒருவேளை உண்மை சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட நேற்று 6 hours grilling பண்ணியிருக்காங்க, அவரை பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. அவர் உண்மை சொல்லியிருந்தால் என்ன ஆகும், இல்லை அந்த உண்மையை மறைப்பதற்காக அவர் வேறு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. காலம்தான் பதில் சொல்லும். இந்த விசாரணை அடுத்த கட்ட நகர்வு பொறுத்து நம்ம அடுத்தடுத்து இந்த விஷயங்களை பார்ப்போம்.